அமைதியான இரவு. சென்னை அருகே கருமேகங்கள் சூழ்ந்த வானத்திலிருந்து ஒரு நீல ஒளி எதிர்பாராமல் கீழே வந்து காடுக்குள் விழுந்தது. அது சாதாரண ஒளி இல்லை. அது வேறொரு உலகத்திலிருந்து வந்த அடையாளம் போல அந்த இரவையே மாற்றப் போகும் ஒரு தருணம். அந்த ஒளியை தூரத்தில் பார்த்த ஒரு இளைஞன் தெரியாத பயமும் அறியாத ஆவலும் கலந்த மனத்துடன் காடுக்குள் சென்று சேர்ந்தான். மரங்களுக்கு நடுவே புகை எழுந்த இடத்தில் அவன் கண்ட காட்சி மனிதன் இதுவரை கண்டிராத ஒன்று. ஒரு வித்தியாசமான விண்கலம். அதன் அருகே மனிதனைப் போல இருந்தாலும் மனிதனல்லாத ஒரு உருவம். அந்த உருவம் திடீரென கண்களை திறந்தது. வாயசையாமல், வார்த்தைகள் இல்லாமல் அந்த இளைஞனின் மனதுக்குள் ஒரு குரல் ஒலித்தது. பயப்படாதே, உன் பூமி ஆபத்தில் இருக்கிறது. அந்த குரல் வழக்கமான ஒரு குரல் இல்லை. அது உயிரையே குலைக்கும் ஒரு உண்மை போல இருந்தது. பூமியின் சக்தி மாறிக்கொண்டிருக்கிறது என்றும் அந்த மாற்றம் பல உலகங்களையே அழிக்கப் போவதாகவும் அந்த alien சொன்னான். அந்த இளைஞனின் மனதை தொடும் விதமாக அவன் தன் விரலை அவன் நெற்றியில் வைத்தான். அடுத்த நொடி ஒளி, நினைவுகள், பூமி உடையும் காட்சிகள், வானம் இருண்டு போகும் தருணங்கள் அவன் கண்களுக்குள் உருண்டு வந்தது. ஆனால் அந்த அழிவுக்குள் கூட ஒரு நம்பிக்கை இருந்தது. பூமியை காப்பாற்றும் ஒரே கருவி எர்த் ஸ்டெபிலைசர். அதை இயக்க ஒரே ஒரு சக்தி தேவை, அது ஏலியனின் உயிர் சக்தி. அவன் சிரித்தபடியே முன் வந்தான். ஒரு கிரகம் வாழ ஒரு உயிர் போனால் அதுவே உண்மையான அர்த்தம். அந்த வார்த்தைகள் முடியும் முன்னே ஒரு பெரிய ஒளி அந்த இடத்தை மூட்டியது. பூமி நடுங்கியது. பின்னர் மெதுவாக அமைதியானது. வானம் தெளிந்தது. பூமி மீண்டும் சுவாசித்தது. ஆனால் alien இல்லை. இன்றும் அந்த இளைஞன் இரவு வானத்தை பார்த்தபடி மெதுவாக சொல்கிறான், அவர்கள் போகவில்லை. எங்காவது இருந்து நம்மை பார்த்து கொண்டேதான் இருக்கிறார்கள்.
வணக்கம். இது போன்ற ai கதைகளை தொடர்ந்து பார்க்க நம்ம கதை BOX சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். அப்போதுதான் நாங்கள் போடும் வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.